ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
என்னை பார்க்கும் பொழுது நான் இந்த ஜெபத்தை கேட்பேன். என்னை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பா தோணுது? கேட்டிருக்கீங்களா?
அக்கா, இதெல்லாம் ஒரு ஜபம்னு வேற கேட்க சொல்றீங்க.
என்னை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பா தோணுது? நான் என்ன செய்யறேன்? நான் சரியா தான் செய்யறேனா? இப்படி அடிக்கடி தேவ சமூகத்துல நான் கேட்பேன்.
அக்கா, நீங்க இப்படியே கேட்டுட்டீங்கன்னா ஆண்டவருக்கு என்ன தோணுதோ இல்லையோ, பார்க்குற மக்களுக்கு அக்காவுக்கு ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி தோணும். இப்படி நீங்க மட்டுமே பேசியிருந்தா அவர் எப்பதான் பேசுவார் உங்ககிட்ட?
ஒருவேளை என்கிட்ட ஆண்டு திருப்பி எதையும் சொல்லலனாலும் பரவாயில்ல, ஆனா கர்த்தருடைய கண்கள் என் மேல இருக்கிறதுனால சரியா எங்களை நடத்திடுவார். ஹல்லேலூயா.
அக்கா, ஏதோ ஒரு சர்ச்சில் உங்களை பிரசங்கம் பண்ண கூப்பிட்டாங்க, என்ன பேசுறதுன்னு தெரில. அதனால ஆண்டவர்கிட்ட நான் பேசுவேன், அவரும் என்கிட்ட பேசுவார், அவர் பேசலாம்னு பரவாயில்லன்னு ஏதோ உருட்டுறீங்க. என்னதான் சொல்ல வரீங்க?
ஞாபகம் இருக்கு, நான் வேலை ஸ்தலத்துல இருக்கும் பொழுது எங்களுக்கு ரெண்டு ரூம் வேலை செய்யறதுக்கு. ஒரு ரூம்ல இருந்து எல்லாரும் இந்த பக்கம் நெக்ஸ்ட் ரூமுக்கு வந்து உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப என்கிட்ட ஆவியானவர் ஒரு உணர்த்துதல், எல்லாருமே பேசிட்டு இருக்கோம், நானும் பேசிட்டு இருக்கேன், ஒரு கான்வர்சேஷன். ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து பக்கத்து ரூம் போ.
ஏன்க்கா பக்கத்து ரூம்ல ஆண்டவர் உங்களுக்காக வெயிட் பண்றாரா?
எழுந்து பக்கத்து ரூம் போகணுமா? அதான் வேலை இல்லை, பேஷன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. எழுந்து பக்கத்து ரூம்,
அவங்களே சொல்றாங்க வேலை எதுவும் இல்லை, நான் கதை பேச போறேன்னு. ஏன் ஆண்டவரே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
எழுந்து பக்கத்து ரூம் போய் உட்காந்து நான் சும்மா கம்ப்யூட்டர் உட்காந்து சரி ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். கரெக்டாக எங்கள் ஹெச்ஓடி உள்ளே வந்துட்டார்.
என்னக்கா நீங்க, ஆண்டவர் அங்க இருந்து உங்களை தனியாக கூப்பிட்டு வந்திருக்காரு, அவர் கூட கொஞ்ச நேரம் பேசி இருந்துடலாம்ல. சரி, ஹெச்ஓடி வந்துட்டாரு, என்னாச்சு அப்புறம்?
What are you all doing அப்படின்னு என்னை வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டார். பக்கத்து ரூம் போனா எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க.
என்னக்கா ஆண்டவர் அவங்க எல்லாரையும் மாட்டி விட்டு உங்களை காப்பாத்திட்டாரா?
What are you guys doing? Ah chit சாட்டிங்கா? என்ன எல்லாம் கதை அடிச்சிட்டு இருக்கீங்களா வேலை செய்யாம அப்படின்னு பிடிச்சிட்டேன். சி பிரின்சி மட்டும் பாரு எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கா
அக்கா, இதனால என்னக்கா சொல்ல வரீங்க? இந்த மாதிரி ஆண்டவர் உங்களை காப்பாத்திட்டாரு, என்னை காப்பாத்தினதை பார்த்து என் கூட இருந்தவங்கெல்லாம் ஆண்டவர் ஏத்திக்கிறாங்க அப்படின்னு என்ன சொல்ல வரீங்களா? ஏன்னா எதுன்னு சொல்றீங்க? உங்களை பத்தி பெருமையா எதனா பேசணும், அதுக்காக என்கிட்ட ஆண்டவர் பேசினாரு அப்படின்னு சொல்லி உருட்டுறீங்க.
அப்படின்னு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா? ஆவியானவர் என்றது ஏதோ ஒரு தூரத்துல இல்ல ஆராதனை வேலையில நீங்க கைகளை தட்டும் பொழுதும் அந்நிய பாஷை பேசும் பொழுதும் உங்களோடு இடைப்படுகிற ஒரு தேவன் அல்ல. அவர் எப்பொழுதும் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறவர். ஹல்லேலூயா.
அக்கா, வேதத்துல உள்ள ஆவியானவரே நமக்குள்ள இருந்து நம்மளை வழி நடத்துறாரு, கரெக்ட் தான். உங்களுக்குள்ள இருந்து வழி நடத்துறது யாரு?
என் வாலிப பருவத்துல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? ஆண்டவர் பேசுற சத்தம் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன சிஸ்டர் சொல்றீங்க, கதை விடுறீங்களான்னு கேக்குறீங்களா?
எப்படி அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்?
அக்கா, நீங்க கதை தான் சொல்றீங்கன்ட்டு உங்களுக்கும் தெரியும். உண்மையா வேதத்தை படிக்கிறவங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் கதைன்னு தான் தெரியும்க்கா.
ஏன்னா நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவர் சத்தத்தை கேட்கலாம்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா? நீங்க அவர்கிட்ட பேசினா அவர் உங்ககிட்ட பேசுவார்.
அதுதான் எப்படி பேசுவாருன்னு சொல்லுமே.
எனக்கு வேலை ஸ்தலத்துக்கு நடந்து போகிற ஒரு டிஸ்டன்ஸ் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும் நடந்து போகணும். என் ஹாஸ்டல் டு என்னோட ஹாஸ்பிட்டல். என் ஹாஸ்டல்ல இருந்து காலை வெளியில எடுத்து வச்ச உடனே ஆண்டவர்கிட்ட பேச ஆரம்பிப்பேன்.
அக்கா, எப்படிதான் பேசுவீங்கன்னு சொல்லுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஏசப்பா, நான் ட்ரெஸ் நல்லா பண்ணியிருக்கேனா? ஏன்னா எங்க ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்த உடனே ஒரு டீ கடை இருக்கும். டீ கடையில பசங்க நின்றுட்டு இருப்பாங்க. நம்ம எப்படிதான் உடுத்திட்டு போனாலும் பார்க்க செய்வாங்க. நான் ஆண்டவர்கிட்ட சொல்வேன், அப்பா அவனுங்க யாரும் என்னை பார்க்க கூடாது, நான் உங்க ஆலயம். அவனுங்க என்னை பார்த்தாலே முகம் சுளிக்கிற மாதிரி என்னை மாத்திருங்க.
அக்கா, இதெல்லாம் நம்புற மாதிரியாக்கா இருக்கு. உங்களுக்கு உங்களை பற்றி பெருமையாக பேசணும். நான் வந்து அவ்வளோ ஒழுக்கமாக வாழ்ந்தேன், நான் வந்து யாரையும் பார்க்கல, என் கூட ஆண்டவர் பேசினே இருந்தாரு, நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்னு சொல்லி உங்கள் கதையே பேசினீங்க. ஆண்டவரை பற்றி எப்போ தான் பேசுவீங்க?
அவன் அவனுங்களுக்கு என்னை பிடிக்க கூடாது. இப்படி ஜெபம் பண்ணிட்டே போவேன். ஏசப்பா அப்படியே நடப்பேன். ஆண்டவரே உங்களுக்கு என்ன பிடிக்கும்பா? இப்படியே பேசுவேன் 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 பேசுவேன். ஆண்டவர் என்கிட்ட பேசுவார். ஹல்லேலூயா.
இப்படியே யார்கிட்டயோ பேசுறதுக்கு பதிலாக ஒழுங்காக வேதத்தை எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா ஆண்டவர் உங்ககிட்ட பேசியிருப்பாரு. அம்மா, உனக்குள்ள ரொம்ப பெருமை இருக்குமா, அந்த பெருமையை விடு, ஒழுங்கா மனம் திரும்புன்னு சொல்லியிருப்பாரு.
ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு கேட்டு பழகி ஒரு நாள் ஆறு மணி நேரம் தேவ சமூகத்துல ஜெபிக்கணும். நான் ஒரு மணி நேரம் ஜெபிப்பேன். எப்படி என்னுடைய ஜெப வாழ்க்கை நான் கட்டி எழுதுனா ஒன் ஹவர் ஜெபம் பண்ணுவேன். ஒன் ஹவருக்கு அடுத்து டூ ஹவர்ஸ், டூ ஹவர்ஸ்க்கு அடுத்து த்ரீ ஹவர்ஸ். எப்படி ஜெபிப்பேன்னா ஒரு மணி நேரம் மூன்று நாள்,
அக்கா, ஒரு மணி நேரம் ஜபிக்கிறதுனா எப்படிக்கா? அலாரம் வச்சு ஜபிப்பீங்களா? இல்லை பக்கத்துல டைம் வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா பார்த்து பார்த்து ஜபிப்பீங்களாக்கா?
மூன்று நாள், திருப்பி ரெண்டு மணி நேரம் மூன்று நாள், திருப்பி மூன்று, அப்படி ஜெபிக்க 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 என்ன என்ன பண்ணேன்னா நானே பழக்குவித்தேன். யாரும் எனக்கு கற்றுக் கொடுக்க அப்ப இல்லை, நானே என்ன ஹேபிச்சுவலா பழகிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு ஒரு ஆசை, ஆறு மணி நேரம் ஜெபிக்கணும், ஆறு மணி நேரம் மூன்று நாள்.
அக்கா, நீங்கள் அப்படியே லிஸ்ட்டு போட்டு போயினே இருங்கக்கா. ஆறு மணி நேரம் மூன்று நாள், அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி நேரம் மூன்று நாள், அப்புறம் இருபத்து மணி நேரம் மூன்று நாள்னு சொல்லி நீங்கள் ஜபிச்சுனே இருங்க. ஆண்டவர் உங்ககிட்ட பேசினே இருப்பார். ஆனால் வேதத்தில் உள்ள ஆண்டவரே உங்ககிட்ட பேசியிருந்தாருன்னா வேதத்து மூலியமா பேசியிருப்பாருக்கா. நீண்ட ஜபத்தை அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. நீங்க நீண்ட நேரம் ஜபம் பண்றதும் இல்லாம அதே பெருமையா பேசினீங்க. வசனம் என்ன சொல்றதுன்னு பார்த்துடலாமா? மத்தேயு ஆறு அஞ்சு, அன்றியும் நீ ஜபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அக்கா, இங்க ஆண்டவர் மாயக்காரரை போல ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாருக்கா. மாயக்காரங்க மனுஷர் காணும்படியாக ரோட்ல, சந்துல, சர்ச்சில் இங்கன்னா ஜெபம் பண்ண விரும்புறாங்க. நீங்க நான் ரோட்ல போகும்போது பேசுவேன், வீட்டில் இருக்கும்போது பேசுவேன், அங்கே பேசுவேன், இங்கே பேசுவேன்னு சொல்லி ஒரே பெருமையாக பேசினுக்கிறீங்க. உங்களுக்கு அந்த மாயக்காரரே எவ்வளோ மேலுக்கா. சரிக்கா, ஆண்டவரே தொடர்ச்சியா என்ன சொல்றாருன்னு படிப்போம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். அக்கா, இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நான் அந்தரங்கத்துல தான் பண்றேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அப்படி இல்லைக்கா. நீங்க அந்தரங்கத்துல பண்ணாலும் அத நூறு பேர் எதிர்க்க நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி ஜெபம் பண்ணுவேன், ஒரு மணி நேரம் பண்ணுவேன், மூணு மணி நேரம் பண்ணுவேன், ஆறு மணி நேரம் பண்ணுவேன், விட்டா மூணு நாள் நான் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க பெருமையா பேசி மக்களுக்கு நான் ஜெபம் பண்றேன்னு காட்டுறீங்கக்கா. மேல படிப்போங்க. அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு புரியுதுங்களாக்கா? அஞ்ஞானிகளை போல வீண் வார்த்தைகளை சொல்லி ஜபிக்காதீங்க. அதிக வசனிப்பினால தங்கள் ஜெபம் கேட்கப்படும் நினைக்காதீங்க. அதே போலதான்க்கா, ஒரு மணி நேரம் ஜபிச்சாதான் ஆண்டவர் கேட்பாரு, மூணு மணி நேரம் ஜபிச்சாதான் ஆண்டவர் கேட்பாரு, ஆறு மணி நேரம் ஜபிச்சாதான் ஆண்டவர் கேட்பாருன்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கைகளை மக்கள் மனதில் விதைக்காதீங்க. அக்கா, முதல்ல ஆறு மணி நேரம் என்னக்கா ஆண்டவர்கிட்ட பேசுவீங்க? பேசுனதே திருப்பி பேசிமே இருப்பீங்களா? ஆண்டவர் ஆண்டவர் பண்ண வேணான்றாரு. நீ வேண்டிக் கொள்கிறதுக்கு முன்னமே உனக்கு என்ன தேவைன்னு ஆண்டவருக்கு தெரியும்னு சொல்றாரு. அவர்கிட்ட போய் நீங்க ஆறு மணி நேரம் இதெல்லாம் கேட்டுன்னு உட்காந்துருப்பீங்களா? என்னக்கா பைபிள் எடுத்து படிக்கவே மாட்டீங்களா கொஞ்சம் கூட? அக்கா, ஆண்டவர் சீக்கிரத்தில் வர போறாருக்கா. ஒழுங்கா மனம் திரும்பி வேதத்தை எடுத்து படிச்சு ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சிங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட பெருமைகளெல்லாம் பிரசங்கமாக சொல்லுங்க. உங்களோட பெருமைகளை ஒரே வீடியோவில் சொல்லி முடிக்க முடியாதே. உங்களுடைய பெருமைகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு டேலண்ட்டுக்கா, வேதத்துலேருந்து ஒரு வசனம் கூட படிக்காம உங்களோட சொந்த கதைகளையும் உங்களோட பெருமைகளையுமே சொல்லி நீங்களும் ஒரு ஊழியக்காரின்னு மக்களை நம்ப வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.